ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் thuraiyur அடிவாரம் கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று அரங்கர் அருட்கஞ்சி மையம் அடிவாரத்தில் மாலை வேளையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி மற்றும் சாம்பார் சுமார் முப்பது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் திருமதி அமுதா மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் thuraiyur. தொண்டு செய்தவர்கள் திரு கே சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், வி கே ஆர் டிராவல்ஸ் அடிவாரம் மற்றும் திரு பாலு, திரு சரத்குமார். இன்றைய annadhanam த்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஆறு நான்கு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.